ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக 1 மணி நேரம் மட்டும்தாங்க இருக்கிறது. ஆபத்தானது நெருங்கிருச்சு. இதில் இருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. அதாவது நம்முடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய அரிசி, வெற்றிலை மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி மட்டும் செய்துட்டு வந்தால் போதுங்க. நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அது எல்லாமே உடனடியாக நீங்க ஆரம்பிக்குங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7 தலைமுறையுடைய பாவத்தையும் போக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் அமைய கொடுங்க. எனவே பாவத்தை போக்குவதற்கு காகத்திற்கு இந்த ஒரே ஒரு உணவை மட்டும் வச்சுட்டு வாங்க. அது என்ன உணவு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது இன்றைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 9:12 மணிக்கு வானத்தில் நெருப்பு வளைய சூரிய கிரகணமானது உருவாக போகிறது. சரியாக பார்த்தீங்கன்னா 12:13க்கு உச்சம் பெற்று அதனை தொடர்ந்து அக்டோபர் 3ஆம் தேதியான நாளைய நாள் அதிகாலை சரியாக 3:17 மணிக்கு இந்த கிரகணமானது முடிவடைய போகிறது. எனவே அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணமானது அசுபமாகவே கருதப்படுகிறது. அதாவது கெட்ட நேரம், சூத காலம் நிறைந்த நேரம் என்றே சொல்லப்படுகிறது. இந்த முறை கிரகணமானது இரவு நேரத்தில் ஏற்படுவதால பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இல்லை என்று சொன்னாலுமே தெரிந்தோ தெரியாமலேயோ நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரகண தோஷங்களை போக்கிக் கொள்வதற்கு நாளைய தினத்துல காலையில எழுந்த உடனேயே எளிமையாக இந்த ஒரு சில விஷயங்களை உங்களுடைய வீடுகளில் செய்துடுவாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 7 தலைமுறையுடைய பாவத்தையும் போக்கிக் கொள்வதற்கு காகத்திற்கு மறக்காம இந்த ஒரு உணவையும் வச்சுட்டு வாங்க. எனவே அது என்ன உணவு, மேலும் பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கிரகண தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கு நம்முடைய வீடுகளில் என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2/10/2024 புதன்கிழமையான இன்றைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 9:14 மணிக்கு இந்த கிரகணமானது ஆரம்பிக்க போகிறது. இந்த கிரகணமானது நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாலை 3:17 மணிக்கு கிரகணமானது முடிவடைகிறது. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் 4 நிமிடங்கள் வரைக்கும் இந்த கிரகணமானது நீடிக்கப் போகிறது. இதில் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணமானது உச்சம் பெறக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக 12:15 மணிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணத்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரிவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா குறைவு. அதனால் பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்குங்க.
இருந்தாலுமே ஒரு கிரகணம் ஏற்பட்டு விட்டது என்றாலேயே அதன் மூலமாக ஏதாவது சின்ன சின்ன வகையிலான தாக்கங்களானது ஏற்படுங்க. அப்படிப்பட்ட எந்தவித அசுபமான தாக்கங்களும் நம்மளை நெருங்காமல் பார்த்து கொள்வதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் நீங்கள் எழுந்த உடனேயே குளித்துட்டு வர வேண்டுங்க. நீங்களும் குளித்துட்டு வீட்டையும் பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்திடுங்க. அப்படி நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்து அந்த தண்ணீரை நீங்கள் குளித்துட்டு வாங்க. அதோடு வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணீர்லையும் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழ சாறை கலந்து அந்த தண்ணீரை சுத்தப்படுத்திட்டு பிறகு பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா கோமியம் கிடைத்தா அதை நீங்கள் வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா மூளை முடுக்குகளில் தெளித்துட்டு வரலாம். ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் தண்ணீரை எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளை கலந்து அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளித்துட்டு வரலாம். அதே போல் உங்களுடைய வீடுகளில் ஏதாவது காசி தீர்த்தங்கள் போன்ற ஏதாவது புனித தீர்த்தங்கள் இருந்தால் அதையும் நீங்கள் தெளித்துட்டு வரலாம். காரணம் என்னன்னா கிரகணங்கள் அப்படிங்கிறது எதிர்மறை தாக்கங்கள் கொண்டதாக இருக்கும் இல்லையா? ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்திகளானது வீட்டில் நிலவக்கூடாது என்பதன் காரணத்தால் தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து நேர்மறை ஆற்றல்களை நம்ம அதிகமாக பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். அதோடு பார்த்தீங்கன்னா நமக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலில் எந்தவித கிரகண தோஷங்களும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் மற்ற கிரகங்களுடைய பாதிப்புகள் ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் தான் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்துட்டு அதோடு நம்முடைய தலையில் அருகம்புல்லை வைத்து நம்ம குளித்துட்டு வருகின்றோம். இதன் மூலமாக நமக்கு பிடித்து இருந்த பீடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஸோ இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி 1 ரூபாய் நாணயம், வெற்றிலை மற்றும் பச்சரிசி இந்த மூன்றையும் வைத்து இந்த ஒரு எளிமையான விஷயங்களை செய்துடுவாங்க. ரொம்பவே சிம்பிளுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூஜை அறைக்கு முன்பாக அமர்ந்துக்கோங்க. காமாட்சி விளக்கில் எப்போதும் போல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு ஒரு பித்தளை தாம்பாள தட்டு சின்னதாக எடுத்து வச்சுக்கோங்க. பித்தளை தாம்பாள தட்டு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. எந்த தட்டு இருக்கோ அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தட்டில் வெற்றிலையை வைத்து அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பச்சரிசியை கொட்டி பரப்பி வச்சுடுங்க. அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வச்சு அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அகல் விளக்கு வைத்து நெய்யை ஊற்றி அதே போல் பார்த்தீங்கன்னா பசு நெய்யை ஊற்றிட்டு பஞ்சு திரியை போட்டு உங்களுடைய குலதெய்வத்துடைய திருமந்திரம் எதுவோ அதை நீங்கள் மனதார ஒரு 3 முறை நினச்சிக்கிட்டு அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு 7 தலைமுறையாக இருந்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசையோடு தான் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணமானது வந்திருக்குங்க.
பொதுவாகவே எந்த அமாவாசையை நம்ம தவற விட்டாலும் சரி, மகாலய அமாவாசையை மட்டும் நம்ம தவற விட்டுறக்கூடாதுங்க. இந்த அமாவாசையை நம்ம முறைப்படி அனுஷ்டித்து வந்தாவே போதுங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர்வதோடு பித்ருதோஷம் நீங்கி முன்னோர்களுடைய ஆசிர்வாதமானது நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டு இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இனி நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே நமக்கு ஏற்ப சாதகமான வெற்றியானது கிடைக்க ஆரம்பிக்கும். அதோடு காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா சுடு சாதத்தை சாமிக்கு எப்படி நிவேதனம் படைப்பீங்களோ அது போல சுத்தபத்தமாக செய்து ஃபர்ஸ்ட் நீங்கள் காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சாதத்தை வந்து சாப்பிட்டு வரலாங்க. காகத்திற்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை சாதத்தோடு கொஞ்சமாக கருப்பு எள்ளையும் கலந்து நீங்கள் வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுப்பலன்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அத்தனை விதமான கிரகங்களுடைய தோஷங்கள் ஏதாவது ஏற்பட்டு இருந்தால் நவக்கிரக தோஷங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயங்களை பார்த்திங்கன்னா உங்களுடைய வீடுகளில் செய்துட்டு வாங்க. அதாவது நம்முடைய 7 ஜென்ம பாவங்கள் தீர்வதற்கும் பித்ருக்களுடைய ஆசியை பெறுவதற்கும் இந்த ஒரு மகாலய அமாவாசை அன்று மறக்காமல் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பார்த்திங்கன்னா உங்களுடைய வீடுகளில் செய்துட்டு வாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்மளால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தான தர்மங்களை செய்துட்டு வரலாம். அதோடு பார்த்திங்கன்னா பக்கத்தில் விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கு நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்துட்டு வரலாம். இதன் மூலமாக நல்லதானது நடக்குங்க. மகாலய அமாவாசை தினத்தன்று காகத்திற்கு பலருமே உணவு வைத்து அது சாப்பிட்ட பின்னரே வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிப்பது வழக்கமான ஒரு விஷயங்க. காகங்கள் சாதத்தை எடுத்துக்கொண்டால் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கிறது என்பது நம்பிக்கை. முன்னோர்கள் இறந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை வழிபாட்டில் காகங்களுக்கு கட்டாயமாக உணவு படைத்து வழிபாடு செய்து கொள்வது அவசியங்க. பறவை இனங்களில் காகத்திற்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு இருக்கு. முன்னோர்கள் வடிவத்தில் காகத்தை பார்ப்பதால் தான் உணவு கொடுக்கின்றோம். காகங்கள் வீட்டிற்கு தேடி வந்து சாப்பிடுகின்றன. சனி பகவானுடைய வாகனமான காகமானது யமலோகத்தின் வாசல்ல இருக்கும் என்றும் யமனின் தூதுவனான காகத்திற்கு சாதம் வைத்தால் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசையை வழங்குவார்கள் என்றும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு இருக்குங்க. எனவேதான் அமாவாசை தினத்தன்று காக்கைகளை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சனி பகவானை திருப்திப்படுத்துவதற்கும் சமம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரே நேரத்தில் சனியுடைய ஆசிர்வாதமும் கிடைக்கும், நம்முடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்குங்க. காக்கைகளுக்கு உணவளிப்பது சனி பகவானுக்கு மகிழ்ச்சி தருமாம். யம தர்ம ராஜா காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடம் சென்று அவர்களின் நிலையை அறிவாராம். அதனால தான் காக்கைக்கு உணவு அளித்தால் யமன் மகிழ்வாராம். அதனால காக்கைக்கு உணவிடுவதால இருவருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் நம்மளால தினசரியுமே ஒரு 10 பேருக்கு சாதம் கொடுக்க முடியாது இல்லையா? அப்படி அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் தினசரியுமே காகங்களுக்கு ஒரு கைப்பிடி உணவு வைத்துவிட்டு சாப்பிடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதனால முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், தோஷங்கள் நீங்கும். அமாவாசை திதி கொடுக்கக்கூடிய நாட்கள்ல காகங்களுக்கு உணவு வைக்கும்போது அவை எடுக்காவிட்டால் நம்முடைய முன்னோர்கள் நம் மீது ஏதோ கோபம் இருக்கிறது என்று அர்த்தங்க. எனவே அவர்களை முதலில் நாம திருப்திப்படுத்த வேண்டியது அவசியமாகும். காலை நேரத்தில் சாதம் வைத்து காகத்தை நாம அழைக்கும் பொழுது தனியாக வருவது கிடையாதுங்க. கூட்டமாக அழைத்து வந்து பகிர்ந்து சாப்பிடும். நம்முடைய முன்னோர்களுக்கும் தான் நம்முடைய வீட்டிற்கு காகங்கள் வடிவத்தில் வருகின்றனர். ஒற்றுமையாக கூடி வாழக்கூடிய காக்கைகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக குடும்ப ஒற்றுமையானது நீடிக்கும் என்பதும் நம்பிக்கையாக அமைஞ்சிருக்குங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள் காகத்திற்கு அன்னம் வைத்து அதன் மூலமாக நற்பலன்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாங்க. மேலும் சனிக்கிழமை, அமாவாசை போன்ற நாட்களில் காகத்திற்கு உணவு படைத்து வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நம்முடைய 7 முன்ஜென்ம பாவங்கள் தீர்வதோடு முன்னோர்களுடைய ஆசியும் கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.